ஹாய் ஃபேமிலிஸ், நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா உதிரி உதிரியாக வெள்ளை ரவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரவையை நல்லா வறுத்து வச்சுக்கணும். பொன்னிறமாக சிம்லேயே வச்சு வறுத்தீங்க அப்படின்னா கரிஞ்சு போகாமல் இருக்கும். கரிஞ்சிட்ட டேஸ்ட் இருக்காது. அப்புறம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தும் கடலப்பருப்பும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அதுவும் சிம்லேயே வச்சு பண்ணிங்கன்னா தான் கரிஞ்சு போகாமல் இருக்கும். லேசாக வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ப்ரௌனிஷாக வர்றப்ப வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். நான் கருவேப்பிலை போட மறந்துட்டேன், செகண்ட் போடுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து வெங்காயம் போடுங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து 3 டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அது வந்து குட்டி குட்டியாக ரவை இருக்கிறனால தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றினாலே போதும். 3 டம்ளருக்கு நான் 3 டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ரவை பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் சேர்த்து ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படின்னா தான் உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா தண்ணி கொதிச்சிடணும். இந்த அளவு கொதிச்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் ரவை கட்டி விழுகாமல் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கெட்டி இல்லாமல் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அடுத்து நீங்கள் ரவையை போட்டு கிண்டணும். அப்படின்னா தான் கட்டி விழுகாமல் இருக்கும். நல்லா கைவிடாமல் பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். லைட்டாக அடி பிடிக்கும். நீங்கள் கிண்டி விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அப்படின்னா தான் இப்போ பார்த்தீங்களா உதிரி உதிரியாக நல்லா ரவை இருக்குல்ல, இதே மாதிரி இருக்கும்.